ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போறோம். இட்லி பொடியில நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல ரெகுலரா நான் ஃபாலோ பண்ற, நான் செய்யற மெத்தடை இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இந்த ஆயில் எதுக்காகனா நம்ம வறுக்கிற எந்த பொருளும் கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஆயில் விடுறோம். அதனால கொஞ்சமாக விட்டுக்கிட்டாலே போதும். இப்போது 1 கப் கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு 1/4 கப்பு கடலை பருப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் 5லிருந்து 6 மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு, தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது ஒரு 4 to 5 minutes ஆகும் ஃப்ரை ஆகிறதுக்கு. இப்போது நல்ல வாசனை வருது, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் 10லேருந்து 15 பல் பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டோட மேல் தோல் மட்டும் உரிச்சிருந்தா போதும். பூண்டு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்லை. ஒரு 2 மினிட்ஸ் அல்லது 1 மினிட் கூட போதும். லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இனி ஃப்ரை பண்ண எல்லாத்தையும் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் ஒரு சுவையான வாசனையான இட்லி பொடி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.